இதில் என்னென்னு சொன்னால் வந்து ஒன்று உற்பத்தி செலவை விட கிட்டத்தட்ட முப்பது வீதத்துக்கும் அதிகமான அளவாகத்தான் இந்த நிர்ணய விலை வந்து இன்றைக்கு வந்து விதிக்கப்பட்டிருக்கு. இந்த களஞ்சிய வசதிகள் சம்பந்தமாக பிரச்சனை ஒன்று இருக்கும். அப்போ இப்படிப்பட்ட களஞ்சிய வசதிகள் சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நாங்கள் அதனை நாங்கள் ஒன்றொன்றாக நாங்கள் சரி செய்து வருகின்றோம். இப்போ நான் அமைச்சரோட பேசினேன். இதில் வந்து அவர் சொன்ன விஷயம், இப்போதைக்கு வந்து தனியார் துறையோடு சேர்ந்து, அதாவது தனியார் களஞ்சிய வசதிகளை பாவித்து கொண்டு அரசாங்கம் வந்து அவர்களுக்குரிய ஒரு தரகு ஒரு ஒரு கொடுப்பனம் ஒன்றை கொடுத்து கொண்டு செய்யறதுக்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கிறோம். அந்த அரிசி பிரச்சனை வர்றதை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், வெல்லாமல் வெட்டக்குள்ளே இருந்த அரசாங்கம் வேறு, விதைக்கக்குள்ளே இருந்த அரசாங்கம் வேறு. ஒரு திட்டமிட்ட சரியான தரவுகள் அங்கே இருக்கே இல்லை. ஆனால் அதுக்கு பிறகு நாங்கள் படிப்படியாக நாங்கள் பார்த்தோம்னு சொல்ல ஒவ்வொரு போகத்திலையும் இப்போ நாங்கள் வந்த பிறகு நாங்கள் முழுமையாக நாங்கள் வர்ற நாங்கள் பார்க்குற ஒரு ஒரு பெரும்போகம் தான் இப்போ வரப்போகுது. இந்த பெரும்போகத்துக்கு பிறகு வந்து நாங்கள் இன்னும் இந்த பிரச்சனைகள் எங்களுக்கு வந்து குறைச்சு கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. இப்போ படிப்படியாக பிரச்சனைகள் குறைஞ்சு கொண்டு வருகிறது.